ஒரு நாள் நான் வீட்டில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தேன். அப்போது திடீரென உடலில் இருந்து ஆத்மா பிரிந்து வானத்தில் பறந்து போய்க் கொண்டே இருந்தது. அப்போது ஒரு இருண்ட கரும் துளை போல் ஒன்று தென்பட்டது. அது ஒரு நீண்ட குழாய் போல் இருந்தது. அதற்குள் போகலாமா வேண்டாமா என்று யோசிப்பதற்குள் அந்த கருந்துளை என்னை அதற்குள் வேகமாக இழுத்துச் சென்றது. அந்த பாதை பார்ப்பதற்கு பயங்கர இருட்டாக மனதில் பீதியை உண்டாக்கக்கூடியதாக இருந்தது. அதன் வழியாக சிறிது தூரம் போய்க் கொண்டிருந்தேன். அப்போது திடீரென கருப்பு நிறமும் சிவந்த கண்களும் உள்ள சிலர் அங்கு கூச்சலிட்டபடி ஓடிக்கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்ததும் என்ன நினைத்தார்கள் என்று தெரியவில்லை. என்னை துரத்தி பிடிக்க முயற்சி செய்தார்கள். சிக்கிடாதடா கைப்புள்ள என்று மனதுக்குள் சொல்லியபடி அங்கிருந்து தப்பித்து சிறிது தூரம் போய்க் கொண்டிருந்தேன். சந்திர மண்டலம் போல் ஒரு இடம் வந்தது. அங்கு சில ஆவி மனிதர்கள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களில் சிலர் பறந்து கொண்டிருந்தார்கள். இதென்னடா மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை, இவங்க பறக்கிறாங்களே, நம்மள பிடிச்சிருவாங்களோ என்று பயந்தேன். நல்ல வேளை யாரும் என்னை பிடிக்க முயற்சிக்கவில்லை. சிலரை எங்கோ பார்த்தது போன்ற ஞாபகம், ஆனால் யார் என்று சரியாக தெரியவில்லை. யாரோ ஒருவர் உன் உறவுக்காரன் பார்க்காமலே போறான் பாரு என்று சொல்கிறார். என்னால் அங்கு நிற்க முடியவில்லை. ஏதோ ஒன்று இழுத்து செல்கிறது. அந்த கருப்பு உருவம் உள்ள நபர்களை கடக்கும்போது மனது பயத்தின் உச்சத்தில் இருந்தது. அவர்களும் ஏதோ ஒரு பீதியில்தான் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வெண்மை நிறமுள்ள நபர்களை பார்க்கும்போது மனதுக்குள் ஒரு விதமான இன்ப நிலையை உணர முடிந்தது. அவர்களும் எந்த பதட்டமும் இல்லாமல் தான் இருந்தார்கள். அந்த இடத்திலேயே இருந்து விடலாம் என்று தோன்றியது. ஆனாலும் ஏதோ ஒன்று வேகமாக அங்கிருந்து என்னை இழுத்து கொண்டு சென்றது. சிறிது தூரம் சென்றதும் இந்த இடம் பனிப்பாறைகளால் சூழ்ந்த இடமாக இருந்தது. அந்த இடத்தில் கண்ணாடியால் செய்தது போல் உள்ள பல மனிதர்கள் அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஆற்றை கடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். அவர்களை தாண்டி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒளி ஒன்று இருந்தது. அந்த ஒளிக்கு கீழே அனைத்து மதத்தை சேர்ந்த ஞானிகளும் துறவிகளும் தியானத்தில் இருந்தார்கள். அல்லது அந்த ஒளியுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். நான் அவர்களை நெருங்கும் போது யாரோ இரண்டு பேர் என்னை தடுத்து, அந்த இடத்துக்கு போக உனக்கு அனுமதி இல்லை, இங்கிருந்து போய்விடு என்றார்கள். ஏன் போகக்கூடாது என்று அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன். நீ இப்போது இந்த இடத்திற்கு வர தகுதியற்றவன். உன் உடலோடு ஆத்மா தொடர்பில் இருப்பதால் தான் நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய். திரும்பி சென்று விடு என்றார்கள். இல்லை, இங்கு இருந்து போக எனக்கு மனமில்லை. அந்த ஒளிக்கு பக்கத்தில் போகவில்லை என்றாலும் பரவாயில்லை, நான் இந்த இடத்திலேயே இருந்து விடுகிறேன் என்று அவர்களிடம் அடம்பிடித்தேன். திடீரென்று என்ன நடந்தது என்று தெரியவில்லை. வேகமாக எனது உடலை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். இந்த வாக்குவாதங்களுக்கிடையில் அவர்களிடம் அந்த ஒளியார், அவர்தான் கடவுளா என்று கேட்டேன். நீ எதுவாக நினைக்கிறாயோ அது அந்த ஒளி என்றார்கள். வரும் வழியில் கருப்பு உருவங்களுடன் பலரை பார்த்தேன். அவர்கள் யார் என்றேன். நீ உன் உடலை விட்டுவிட்டு வரும்போது உனது அனைத்து கேள்விகளுக்கும் பதிலை நீயே தெரிந்து கொள்வாய் என்றார்கள். எந்த கேள்விக்கும் பிடிகொடுக்காமல் பேசுகிறீர்களே, நீங்கள் இரண்டு பேரும் யார் என்றேன். அடுத்த நொடி பூமியை நோக்கி வந்து கொண்டிருந்தேன். ஆமா பாஸ், அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா என்று எனக்கு இன்று வரை குழப்பமாகத்தான் உள்ளது. அந்த சம்பவத்திற்கு பின் பல தடவை முயற்சித்து விட்டேன். இன்று வரை அதை போல் ஒரு அனுபவம் ஏற்படவில்லை. சிறிது நாட்கள் கழித்து ஆவிகளுடன் பேசும்போதுதான் தெரிந்து கொண்டேன். அவர்கள் என்னை துரத்தி பிடிக்க முயற்சிக்கவில்லை. என்னிடம் உதவி கேட்பதற்காக அழைத்தார்கள் என்று.